10 days 12 kilos அப்படிங்கும்போது ரொம்ப டெம்டிங்காக இருக்கு, கேட்சியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சட்டுன்னு கிடைக்கிற ரிசல்ட்னால நம்ம பாடிக்கு வந்து வால்யூமிக் ஷாக் தான் கிடைக்குமே தவிர சிம்பிளாக ஜஸ்ட் லைக் that எனக்கு இது குடிச்சா வெயிட் கெயின் ஆவேன்றது அப்படி கிடையாது. ஒரு ப்ராப்பர் கன்சல்டேஷன் மூலமாக தான் வெயிட் கெயின் பண்ணிக்கணும். 2 மந்த்ஸ்க்கு வெறும் காலையில் எக் மட்டும் சாப்பிடுங்க. தேர்ட் மந்த் சாப்பிடும்போது உங்களுக்கு அது ரெசிஸ்டன்ட் ஆகிடும், எந்த ரிசல்ட்டும் வராது. ஏன்னா இப்போ வெயிட் கெயின்ல இருக்கவங்களுக்கு 1 கிராம் ஒரு பாடி கேஜிக்கு ப்ரோட்டீன் கொடுக்குறோம் அப்படின்னா, வெயிட் லாஸ்ல இருக்கவங்களுக்கு 1.2 கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் கொடுக்கலாம், டிபெண்டிங் ஆன். ஸோ இப்போ இந்த கடையில் வாங்குற இந்த பீனட் பட்டர், இந்த சோ அண்ட் சோ பிராண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு அது எக்ஸ்ட்ரா வெயிட் போடுமே தவிர ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிட்றது தான் குட். ஜூஸாக எதுவாக எடுத்துக்கலாம் அப்படின்னா வாட்டர் மெலன், லைம், சாத்துக்குடியை தவிர மற்ற எல்லாமே ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிட்றது தான் பெஸ்ட். ஃப்ரூட்ஸ்னால எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறோம், எந்த அளவுக்கு ஃப்ரூட் எடுத்துக்கிறோம், கீரை எடுத்துக்கிறோம், இதை வச்சு தான் நம்மளோட ஸ்கின் ரொட்டீன் இருக்கு. முக்கியமாக இந்த pumpkin seed, chia seed, sunflower seed, flax seed, இந்த மாதிரியான சீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து நம்மளோட ஃபுட்ல சேர்த்துக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணணும்னா ஸ்கின்னுக்கு வந்து
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
நிறைய பேருக்கு வந்து இப்போ வெயிட் லாஸ்ல எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஈடுபாடு இருக்குமோ, ஒரு பக்கம் வந்து வெயிட் கெயின்ல பீப்புள் நிறைய பேர் வெயிட் கெயின் பண்றாங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நான் 3 வேளை பிரியாணி சாப்பிட்டா எனக்கு வெயிட் கெயின் ஆகும். நான் வந்து சீஸ் போட்டு அந்த அந்த சாண்ட்விச்சோ இல்லை ஒரு பீஸாவோ நான் சாப்பிட்டா எனக்கு வெயிட் கெயின் ஆகும். இதெல்லாமே எனக்கு சாப்பிட்டாலே போதும், நான் வெயிட் கெயின் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இது எந்த அளவுக்கு தப்பான ஒரு விஷயம்?
Right, okay. So weight gain பார்த்தீங்கன்னா weight loss அளவுக்கு ஈஸி கிடையாது. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க வெயிட் கெயின் ஆகணும்னா அவங்களுக்கு ஜெனட்டிக்கலாக ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். அவங்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டாக்டர் கிட்ட போய் எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டை போயிட்டு அவங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூ இருக்கான்றது ஒரு செக் பண்ணிக்கணும். இது பேசிக் திங்ஸ். இல்லை எனக்கு வந்து வீட்டில் எல்லாரும் ஹெல்த்தியாக இருக்காங்க, எனக்கு நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சினால தான் நான் வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னு இருக்கவங்க ஒரு கேட்டகரி இருக்காங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக ரிசல்ட் கொண்டு தரலாம். ஆனால் நார்மலாக அட்லீஸ்ட் நான் கொஞ்சமாவது வந்து மசில் போடணும், ரொம்ப தின்னா இருக்கேன் அப்படின்னு இருக்கவங்க என்ன பண்ணணும்னா ப்ராப்பர் ஒரு எக்ஸசைஸும் சேர்த்துக்கணும். அதாவது வெயிட் ட்ரைனிங் மெத்தட். அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க இந்த 3 வேளை பிரியாணி சாப்பிட்றது, சீஸ் சாப்பிட்றது, எக்ஸ்ட்ரா இந்த மில்க் ஷேக், நட் ஷேக்ஸ், ஒரே ஷேக்காக என்னெல்லாம் ஹை கேலரி இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது அப்படி கிடையாது. ஹை கேலரி எடுத்துக்கணும், ஆனால் எல்லாமே கவுண்டபிள் தான். Because அது எல்லாமே என்ன பண்ணணும்னா நமக்கு வெயிட் மட்டும் போடாது, உங்களுக்கு வந்து பிளட்ல வந்து கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் பண்ணும், உங்களோட பேட் ஃபேட்டை வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் இருக்குமா, நம்ம கரெக்டாக எடுக்கிறோமான்றது செக் பண்ணாமல் இந்த மாதிரி சாப்பிடும்போது they end up in getting high cholesterol. So என்ன ஆகும்னா பேட் ஃபேட் தான் அவங்க பாடியில் சேர்ந்துக்கிட்டே போகும். இதனால அவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாது. அண்ட் ஆல்சோ நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ விமனாக இருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், மென்னாக இருந்தால் நிறைய கொலஸ்ட்ரால் வரும். இன்ஃபேக்ட் நிறைய ஃபேட்டி லிவர் வரைக்கும் போகிற கூட சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க இந்த 3 வேளை இந்த மாதிரி பிரித்து சாப்பிடாம ப்ராப்பராக அவங்களுக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் வேணும். சப்போஸ் இப்போ நார்மலாக வந்து உங்க இப்போ வெயிட் கெயினில் இருக்கவங்களுக்கு 1 கிராம் ஒரு பாடி கேஜிக்கு ப்ரோட்டீன் கொடுக்குறோம் அப்படின்னா வெயிட் லாஸ்ல இருக்கவங்களுக்கு 1.2 கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் கொடுக்கலாம்.
டிபெண்டிங் ஆன் அவங்க ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பொறுத்து. ஸோ அவங்களுக்கு அந்த 0.2 கிராம் ப்ரோட்டீன் நம்ம வந்து அதிகப்படுத்தும் போது அவங்களோட மசில் மாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. அது கூட சேர்ந்து அவங்க வெயிட் ட்ரைனிங் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வெயிட் கெயின் ஆவாங்க. ஸோ சிம்பிளா ஜஸ்ட் லைக் that எனக்கு இது குடிச்சா வெயிட் கெயின் ஆவேன்றது அப்படி கிடையாது. ஒரு ப்ராப்பர் கன்சல்டேஷன் மூலமா தான் வெயிட் கெயின் பண்ணிக்கணும்.
ஓகே. அண்ட் இதே மாதிரி இப்போ நம்ம நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் பத்தி இதுக்கு முன்னாடி கூட பேசியிருந்தோம். ஸோ இப்போ நிறைய என்ன பண்றாங்கன்னா, ஆர்கானிக்கா நாங்க வந்து ஒரு பவுடரை தரோம், நீங்க இந்த கஞ்சியை வந்து காலையில போட்டு குடிங்க, நைட்டு வந்து அதையே வந்து அந்த மாவை நீங்க மிக்ஸ் பண்ணி ஒரு தோசையா சாப்பிடுங்க, 2 தோசையா சாப்பிடுங்க.
ம். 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 ம்.
அண்ட் அதே மாதிரி இதை மட்டும் நீங்க குடிச்சா போதும், உங்களுக்கு weight loss வேற லெவலுக்கு ஆகும், ஏன்னா இது ஆர்கானிக்கா இருக்கு, இது வந்து ஒரு ஆர்கானிக்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். நீங்க யாரை கேக்குறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு.
இந்த ஆர்கானிக்னால என்னதான் இருக்கு அதுல, என்னதான் அது ஒரு விஷயம், அது புரிய மாட்டேங்குது.
ஃபர்ஸ்ட் நம்ம ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ்னு ஒன்று சேல் பண்றாங்க. அது ஆர்கானிக்கான்னு நமக்கு தெரியுமா? அது எப்படி ஆர்கானிக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சப்போஸ் ஆர்கானிக் வெஜிடபிளா இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம 2 டேஸ்க்கு மேலே வச்சுக்க முடியாது. சீக்கிரமா வாடி போயிடும், வதங்கி போயிடும், புழு அந்த மாதிரி பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுல லோ பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க அண்ட் லோக்கலாக வந்து க்ரோன் பண்ணியிருப்பாங்க. அதாவது எது நமக்கு லோக்கலி க்ரோன் வெஜிடபிள்னா வித்தின் 100 கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்கிறது தான் நமக்கு வந்து லோக்கலி க்ரோன் வெஜிடபிள்ஸ் சொல்லணும். இதுதான் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இப்போ அதை பூச்சி வந்து தெளிக்காம அவங்களோட தோட்டத்துல விளையிறது தான் நமக்கு சென்ட் பண்றாங்க. ஸோ இப்போ இது என்ன ஆகுதுன்னா இதுதான் ஆர்கானிக். ஏன்னா வீட்டில் பாரம்பரியமா எந்த மருந்தும் போடாம வளர்த்திருக்கோம். இதை வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு எந்த இஷ்யூஸும் வரது கிடையாது. So coming to your point, இப்போ இந்த பவுடர் மட்டும் வச்சு கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு அதே தோசையா போடலாமா? ஃபர்ஸ்ட் அவங்க என்ன ஃபார்ம்ல கொடுக்குறாங்க, அதுல என்னென்ன இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். ஒருவேளை அதுல எல்லாமே இருக்கு, கார்போஹைட்ரேட் இருக்கு, ப்ரோட்டீன் இருக்கு, ஃபேட் இருக்கு, நமக்கு தேவையானது எல்லாமே அந்த பவுடர்ல இருக்குங்கும் போது ஏதோ ஒரு வேளை எடுத்துக்கிட்டு மீதி வந்து நம்ம வீட்டு ஃபுட்டு தான் சாப்பிடணும். அதே மறுபடியும் தோசையா போட்டு வேண்டாம்.
ஓகே.
ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அது என்னன்னு கண்டென்ட் பார்க்காம நம்ம வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியாது.
ம். ம்.
அடுத்து வந்துட்டு நம்ம மொனோட்டனஸா ஒரே விஷயத்த சாப்பிடும்போது நம்ம பாடி வந்து ரொம்ப ரெசிஸ்டன்ட் ஆயிடும்.
ம்.
எப்பவுமே ஒரே விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணி பாருங்களேன். நீங்க ஒரு 2 மந்த்ஸ்க்கு வெறும் காலையில எக் மட்டும் சாப்பிடுங்க. தேர்ட் மந்த் சாப்பிடும்போது உங்களுக்கு அது ரெசிஸ்டன்ட் ஆயிடும், எந்த ரிசல்ட்டும் வராது. ஏன்னா நம்ம பாடிக்கு அதை அக்செப்ட் பண்ணி பழகிடுச்சு.
ம்.
நம்ம பாடி எப்பவுமே என்ன பண்ணும்னா ஒரு ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும்போது தான் அந்த சேஞ்சஸ் அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குமே தவிர மொனோட்டனஸா ஒன்று ஃபாலோ பண்ணும்போது அது ரெசிஸ்டன்ட் ஆயிடும்.
ம். ஓகே.
சப்போஸ் நீங்க தலைவலிக்குதுன்னு ஒரு பர்டிகுலர் டேப்லெட்டை சாப்பிட்றீங்க, ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த டேப்லெட் நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு தலைவலி கம்மியாகாது. அது ஏன்னா நம்ம ரெகுலரா அதை சாப்பிட்டு பழகினால நம்ம பாடி அது அக்செப்டன்ஸ் லெவல்ல ஆயிடுச்சு.
ம். ஓகே. ம்.
ஸோ அப்போ என்ன பண்ணும், நீங்க வேற ஏதாவது டேப்லெட் மாத்தி போகணும். லைக் வைஸ் நம்ம என்ன சாப்பிட்டாலும் மார்னிங்கும் அதுவே நைட்டும் அதுவேங்கும் போது ரிசல்ட் கண்டிப்பா வராது.
ம். ம்.
And it is not healthy also.
Okay. Okay.
Varieties, பாடிக்கு நிறைய வெரைட்டிஸ் கொடுக்கும்போது it will keep accepting.
Okay. And இன்னொரு ஸ்டைல் ஒண்ணு இருக்கு. I am a stressed eater அப்படின்னு சொல்லிப்பாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டர், ஸ்ட்ரெஸ்ஸே தப்பு. அதுல ஒரு ஈட்டிங் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது அது தப்புன்னு. பட் பீப்பிள் ரொம்ப ஸ்டைலிஷா வந்து அத வந்து யூஸ் பண்றாங்க. அத பண்றாங்க. அவங்களோட தினசரி வாழ்க்கையில வந்து அத பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்க உடம்புக்கு எவ்ளோ கேடு டாக்டர்?
ரைட், ஓகே. இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து இதுதான் லைக் சாக்லேட், விமனாக இருந்தால் சாக்லேட், மென்னாக இருந்தால் பிரியாணி, அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் கேட்டகரிஸ்லாம் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு பாயிண்ட்ல அவங்க ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஃபேமிலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஒர்க் கோயிங்காக இருந்தால் அவங்க ஒர்க் ரிலேட்டட், இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரியில் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, ஒருவேளை அவங்க கிரேவிங்ஸே வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக மாறக்கு சான்சஸ் இருக்கு.
ம்.
ஒன்றா அவங்க வந்து weight loss பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல இருக்கலாம். இன்னொருத்தவங்க வந்து நேச்சுரலாகவே எனக்கு அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது, பட் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்ல இருக்காங்க, அப்படி ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்ல இருக்கோன்ற ஒரு டேர்ம் வச்சுப்பாங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு ஏன் ஸ்ட்ரெஸ் வருதுன்றதை ஃபர்ஸ்ட் அவங்க they have to just rectify.
ம்.
Suppose இப்போ ஃபேமிலினால அப்படின்னா they have to sort the family issue or whatever the issue going on.
ம்.
அப்போ தான் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு கம்மியாகும். அடுத்து அந்தந்த நான் இப்போ சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்னா அந்த ஸ்டூடெண்ட்க்கு என்ன இஷ்யூ, ஆர் ஒர்க் கோயர்னா அவங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை ரெக்டிஃபை பண்ணும். பட் ஸ்ட்ரெஸ் இன் பர்டிகுலர் எனக்கு இப்போ இது அது வந்து it is not actually stress eating, it is just a craving which is making you eat more.
Okay, okay.
Okay, so அப்போ என்ன ஆகும்னா, நேச்சுரலாகவே பாடியில் வந்து ஒரு டோப்பமைன் சுரக்கும், which means a happy hormone.
ம், ம்.
இப்போ வந்து சப்போஸ் இப்போ பீரியட்ஸில் இருக்கோம், எனக்கு இந்த கிரேவிங் இருக்குது, நான் இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் இல்லை சாக்லேட் சாப்பிட்றேன் போது அந்த சாக்லேட் என்ன பண்ணும்னா, நம்ம சாப்பிடும்போது it give you oh my god அப்படின்னு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் இந்த பாடி அப்படியே வந்து நேச்சுரலாக சுரக்குது. It is going to make your gut.
ம்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, கட்டில் இருக்க பாக்டீரியா மட்டும்தான். ஸோ இந்த பேட் பாக்டீரியாஸ்க்கெல்லாம் பயங்கரமாக குஷி ஆகிடும், எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் கொடு, நம்ம மைண்டை வந்து அது வந்து புல் பண்ணும்.
ம், ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா, naturally we end up eating lot of sweet.
ஓகே. ம், ம்.
இதுதான் அந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ பிரியாணி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும், நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு, அந்த ஸ்மெல்லு, அந்த டேஸ்ட்டு, அந்த பீஸ் what ever எதுக்காக அந்த பிரியாணி சாப்பிட்றாங்களோ இன் பர்டிகுலர் அவங்களுக்கு வந்து அந்த சூதிங் ரிலாக்ஸேஷன் மைண்டில் கிடைக்கிறங்காட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அவங்க தேர் கீப் ஆன் ஈட்டிங்.
ஓகே. அது ஸ்மெல்லாம் பண்ணி பார்த்து. ம். ஓகே.
அதுக்கு பேர் வந்து ஸ்ட்ரெஸ் ஈட்டிங். அந்த அது வந்து அவங்களுக்கு அந்த டைம்ல பர்டிகுலராக ஹாப்பினஸ் கொடுக்குது.
ம், ம், ம்.
ஸோ ஒருத்தருக்கு ஒரு ஒரு அடிக்ஷன் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அவங்க அந்த என்ன ஸ்ட்ரெஸ்ஸோ அதை தான் ரிலீவ் பண்ணுமே தவிர, இந்த stress eating is nothing but the craving and அந்த ஹாப்பினஸ், அந்த பர்டிகுலர் மூமெண்ட்ல கொடுக்குற ஹாப்பினஸ் தான் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்.
ஓகே.
அந்த ஒரு மேபி ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 15 மினிட்ஸ், ஒரு 20 மினிட்ஸ் அந்த சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அந்த ஹாப்பினஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டர்ஸ் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, they'll start feeling guilty, நம்ம இவ்வளோ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வரும், மறுபடியும் சாப்பிடுவாங்க.
ம், ம், ம். ம். ஆமா.
ஸோ இதுதான் விஷயம்.
ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மேல சாப்பிட்டு, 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 சாப்பிட்டு அது இன்னொரு ஸ்ட்ரெஸ்ஸாவே எடுத்துட்டு போயிடுறாங்க.
இன்னொரு ஸ்ட்ரெஸ் ஆயிடும்.
இப்போ ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இப்போ ட்ரெண்டிங் விஷயம் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம். So there is a work out. நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா 1 hour work out பண்ணீங்க அப்படின்னா 2 kgs ஸ்பாட்லேயே உங்களுக்கு அப்படியே நீங்க ரிசல்ட் அப்படியே கண்ணெதிர்க்க பார்க்கலாம். நீங்க 10 நாள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் 20 kgs குறைச்சிடலாம். இது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஓ my God நம்ம குறைச்சிடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். பின் விளைவுகள் என்னவா இருக்கு?
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, அங்க போயிட்டு வந்தவங்க கிட்ட யாராவது ஒருத்தர் கிட்ட பேசினாதான் ஆக்சுவலா என்ன ப்ராசஸ்னு தெரியும். உண்மையாவே நான் சொல்லும்போது பார்க்கும்போது டெம்டிங்காக தான் இருக்கும்.
ம்.
Wow, 10 kg 10 days 20 12 kilos அப்படிங்கும்போது ரொம்ப டெம்டிங்காக இருக்கு, கேட்சியாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்குள்ள வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வெறும் ஜூஸ், வெறும் சாலட் தான் கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ அவங்க பண்ற ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக 50 கவுண்ட் பண்ணால் 50 கவுண்ட் பண்ணால் உட்காந்தா உங்களுக்கு அடி விழும்.
வாமிட் வருதா பரவாயில்ல, வாமிட் எடுத்துட்டு கொஞ்சம் எனர்ஜி ஏற்றிட்டு பண்ணு, இதுதான் பண்றாங்க. நம்ம ஜெயிலில் பரோல்லையோ இல்லை ஜெயிலில் ஒரு ட்ரைனிங்லையோ இல்லை, இது வந்து நம்ம பாடி, நம்ம பாடியை ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணலாமே தவிர இந்த அளவுக்கு போட்டு அதை மெனக்கெடணும்னு எந்த அவசியமும் கிடையாது இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ இது எவ்வளோ எந்த அளவுக்கு அன்ஹெல்தினா, அப்படி அந்த 10 நாள்ல 12 கிலோ குறைச்சி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அப்போ அந்த 12 kg அந்த 10 டேஸ்ல கம்மி பண்ணிட்டு 15th டே அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கம்ப்ளீட்டா வந்து பாடி வந்து ஒரு ஷாக் ஸ்டேஜ்ல தான் இருக்கும்.
ம்.
லைக் வந்து இவ்வளோ ஒரு சேஞ்சஸை வந்து நம்ம பாடிக்கு கொடுக்கும்போது அது பாடினால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
ம். கண்டிப்பா.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா, முடிஞ்ச அந்த 15-20 டேஸ்ல மறுபடியும் நமக்கு வந்து எதெல்லாம் விட்டோமே அதை தான் சாப்பிடுவோமோ, அதை தான் தேடி போகுமே தவிர மறுபடியும் அவர் எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணாரோ அந்த மாதிரி இருக்கணும்னு யாருமே எந்த இண்டிவிஜுவலும் நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சட்டுன்னு கிடைக்கிற ரிசல்ட்னால நம்ம பாடிக்கு வந்து வால்யூமிக் ஷாக் தான் கிடைக்குமே தவிர எந்த ஒரு வெல்னஸும் கிடைக்காது.
ஓகே.
அது வந்து எல்லாருக்கும் சொல்யூஷன் கிடையாது, அது எல்லாருனாலையும் முடியாது.
ஓகே. ம். ம். ம்.
மேபி நான் வந்து எனக்கு வீக்லி 2 டேஸ் நான் ஒரு டீடாக்ஸ் போறேன், எனக்கு ஒரு 2 டேஸ் மட்டும் இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னு ட்ரை பண்ணணும் அப்படின்னா போகலாமே தவிர ஒரு லாங் ரன்ல இது ஹெல்ப் பண்ணாது.
ம். ம். அண்ட் இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பீனட் பட்டர், அதுக்கப்புறம் வந்து கீ. இத வந்து நீங்க அறவே வந்து தொடாம இருந்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உடம்பு வேற லெவல்ல வந்து குறையும். அண்ட் சுகருமே நீங்க வந்து நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். இந்த ஒயிட் சுகர் நீங்க விட்டுறலாம். இது வந்து எல்லாருமே சொல்லிட்டே இருக்காங்க டாக்டர். ஸோ இது எப்படின்னா வந்து இது சில பேர் சொல்லுவாங்க, இது வந்து குட் ஃபேட். பீனட் பட்டரும் கீயும் ஒரு குட் ஃபேட் அப்படிங்கிறாங்க. நாடு சர்க்கரையும் எடுக்காதீங்க, சர்க்கரையே எடுக்காதீங்கங்கிறாங்க. இப்ப என்னதான் நாங்க பண்ணணும்? எததான் நாங்க சாப்பிடணும்?
ஓகே ஓகே. ஸோ கீ வந்து ஆயுர்வேதிக் படி பார்த்தா கீ வந்து நம்ம பாடிக்கு குளிர்ச்சி, கீ எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ என்னோட பர்டிகுலராக நான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, நம்ம தூங்கி எழுந்தோடனே வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் கீ எடுக்கிறது ரொம்ப நல்லது. டேபிள் ஸ்பூன் கிடையாது, ஒரு டீஸ்பூன் கீ. அது ஏன் அப்படின்னா, நம்ம தூங்கி எழுந்திரிச்சோடனே நம்மளோட ரத்தத்தோட லெவல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை பொறுத்து தான் அது ஸ்பைக் ஆகி கம்மியாகும்.
ம். ம்.
சப்போஸ் நம்ம எழுந்திரிச்சோடனே நிறைய பேருக்கு நம்மளோட இந்தியன் கல்ச்சரில் என்ன பழக்கம் இருக்குன்னா காஃபி டீ குடிப்போம். ஸோ நம்ம காஃபி வந்து மில்க் ஆட் பண்ணுவோம், சுகர் ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது டக்குன்னு குடிக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம ரத்தத்தோட லெவல் வந்து மேலே ஸ்பைக் ஆகி கம்மியாகும்.
ம்.
ஸோ இந்த ஸ்பைக் ஆகி கம்மியாகும் போது என்ன ஆகும்னா ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரும்போது நமக்கு சீக்கிரமாக டயபெட்டிஸ் வரதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. Like Almost 80% chances இருக்குது.
okay.
ஸோ இந்த ஸ்பைக்கிங் தான் வந்து நமக்கு உடம்புல ப்ராப்ளம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த ஸ்பைக்கை எப்படி கம்மி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஃபேட் மாதிரியான குட் ஃபேட் மாதிரியான பொருள் தான் நம்ம பாடிக்கு தூங்கி எழுந்திரிச்சோடனே கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ இது வந்து டிபெண்டிங் ஆன் உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் பாடியில் எவ்வளோ இருக்குன்றதை பொறுத்து நீங்கள் இதை கீ எடுத்துக்கலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
தேங்காய் எண்ணெய்னு சொல்லும்போது சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
ம். ம்.
ஸோ இதை வந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கும்போது இந்த ஸ்பைக் எப்படி இருக்கும்னா ஸ்பைக் ஆகி stage by stage step by ஸ்டெப்பாக தான் கம்மியாகும்.
ம். ம்.
ஸோ அப்போ எனர்ஜியை பண்ண அது எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும்னா மெதுவாக தான் யூஸ் பண்ணுமே தவிர எடுத்தோடனே நம்ம யூஸ் பண்ணிடாது. ஸோ குட் ஃபேட் எப்போவுமே என்ன ஆகும்னா ஸ்லோ லெவல் ஆஃப் எனர்ஜி ரிலீசிங்க்கு ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அதனால கீ வந்து good for your body when you take it in a proper quantity.
okay. Okay.
அதுக்காக எடுத்து அடிச்சிடக்கூடாது, அது அப்படியே வெயிட் போடும்.
ம். ம்.
ஸோ மார்னிங் 1 டீஸ்பூன் எடுத்துக்கிறது நல்லது. அண்ட் டிபெண்டிங் ஆன் ஒரு வேளை கிட்ஸ்க்கு கொடுக்குறோமா, ஒரு அடல்ட்டு கொடுக்குறோமா, அது வந்து அந்தந்த பர்சனுக்கு டிபெண்ட்ஸ் ஆகும்.
ஓகே. Okay.
And coming to sugar, sugar வந்து ஒயிட் சுகர் வந்து ப்ராசஸ்ட், அதனால தான் ஒயிட் சுகர் வந்து எடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இப்போ இந்த ப்ரௌன் சுகர்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு.
ம்.
Brown sugar is nothing but அதில் வந்து உங்களுக்கு கேரமல் அந்த பவுடர் கலர் ஆட் பண்ணுறாங்களே தவிர it is not a proper brown sugar.
Okay.
அது ஈவன் மோர் ப்ராசஸ்ட்.
ம்.
ஸோ ப்ரௌன் சுகர்னா நல்ல நாட்டு சர்க்கரையாக இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் விகிதம் ஒரு நாளைக்கு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு.
ம், ம்.
இல்லை எனக்கு சுகரே வேண்டாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக கட் பண்ணிடலாம். ஏன்னா சுகர்னால நமக்கு எந்த யூஸ்ஃபுல்லும் கிடையாது.
ம், ம், ம்.
இதனால எனக்கு இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கா அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு சுகரில் எந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடையாது.
ம்.
சப்போஸ் உங்களுக்கு சுகர் எடுத்து பழகிருக்கீங்க அப்படின்னா பனங்கற்கண்டு தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கோகோனட் சுகர் அது இதுன்னு வந்திருக்கு. எண்ட் ஆஃப் the டே அதுவும் சுகர் தான்.
ம். ம்.
அதனால அதெல்லாம் கட் பண்ணிட்டு பனங்கற்கண்டை வந்து நீங்களே பொடி பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அது உடம்புக்கும் குளிர்ச்சி and it is good for your health.
ஓகே. Okay.
இது சுகருக்கு.
ம். Peanut butter.
Peanut butter. So peanut butter வந்து ஹை இன் கேலரி. ஸோ இப்போ வந்து நான் வீட்லேயே பண்ணுறேன், லைட்டாக நான் நார்மலாக ரோஸ்ட் பண்ணிட்டு அதை நல்லா கொஞ்சம் காய வச்சுட்டு நல்லா அரைக்கிறேன். அரைச்சி அதுலேருந்து பட்டர் நானே எடுத்து யூஸ் பண்ணுறேன்னா நீ தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் வரைக்கும் பிரெட்டில் தடவியோ இல்லை ஒரு ஆப்பிள் கூட வச்சோ ஒரு பனானா கூட வச்சோ சாப்பிடும்போது அது ஹெல்த்தி.
ம்.
ஏன்னா பீனட் பட்டரில் இருக்கிறது it's good fat தான். ஆனால் it is high in fat, high in calories. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே சாப்பிடும்போது நமக்கு வெயிட் போடுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது.
ஓகே. ஓகே, ஓகே.
எடுக்கக்கூடாதுன்றது கிடையாது. இப்போ நீங்கள் கடையில் கமர்ஷியலாக வாங்குறதுல என்ன பண்ணுறாங்கன்னா அடிஷ்னலாக சுகர் இருக்கும். நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி பீனட் பட்டர்லாம் வாங்கும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா மால்டேஸ், சுக்ரோலேஸ், ஆடட் சுகர் இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா அது வந்து ஹைட்ரேட் சுகர் வந்து அடிஷ்னலாக போட்டிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம், ம். ம். ஓகே. ஓகே.
யூஸ்வலாக பீனட் பட்டருக்கு டேஸ்டே இருக்காது, பிளாண்டாக இருக்கும்.
ம், ம், ம்.
நீங்கள் நார்மலாக இந்த வேக வச்ச கடலை எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம், ம்.
ஸோ இப்போ நீங்கள் நான் கடையில் வாங்குற பீனட் பட்டர் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும், which means they have added sugar.
ம், ம், ம்.
And also அது மேலே எண்ணெய் மாதிரி தண்ணி மாதிரி மொதக்கும்.
okay.
அது என்னன்னா it's an additional fat, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்.
ஓ! ஓகே.
இது கூட எமல்சிஃபயர்ஸ் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த கடையில் வாங்குற இந்த பீனட் பட்டர் இந்த சோ அண்ட் சோ பிராண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு அது எக்ஸ்ட்ரா வெயிட் போடுமே தவிர அது ஹெல்த்தி கிடையாது.
ம், ம். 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 ஓகே.
பீனட் பட்டர் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டிலேயே பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், ம். ஓகே.
இல்லை சாதாரணமாக பீனட் சாப்பிட்டுட்டு போயிடுங்க, அவ்வளோதான்.
கரெக்ட். ஏதாவது ஒண்ணு இருக்கிறத வச்சு சாப்பிட்டு போயிடணும்.
சாப்பிட்டு போயிடுங்க.
அவ்வளோதான் விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம், இது வந்து எனக்கு கேட்க ஃபன்னியா இருந்தது. இது இது உங்களுக்கு எவ்வளோ ஃபன்னியா இருக்குன்னு நீங்க ப்ளீஸ் சொல்லுங்க. அதாவது நீங்க ஜூஸா குடிச்சீங்க அப்படின்னா, உங்களுக்கு உடம்பு வேற லெவல்ல குறையும். அதே அத நீங்க ஒரு ஃப்ரூட்டா எடுத்தீங்கன்னா, வெயிட் அப்படியே கெயின் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஆரஞ்ச வந்து நீங்க ஃப்ரூட்டா எடுத்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆகும். இதையே நீங்க ஜூஸா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு weight loss ஆகும். இத கேட்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ ஃபன்னியா இருக்குங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா ஃபன்னியா தாங்க இருக்கு. ஸோ என்ன விஷயம்னா நீங்க ஃபினிஷ் பண்ணுங்க.
ஓகே. ம். யா. ஸோ அது உங்களுக்கு கேட்கும்போது ஃபன்னியா இருக்கும்போது, இது ஏன் இப்படி சொல்றாங்க?
நாங்க என்னதான் பண்ணணும்?
ஓகே. ஸோ ஃப்ரூட் வந்து ஒரு ஹோல் ஃப்ரூட்டாக எடுத்துக்கிறது, இது வந்து நேச்சுரல். ஸோ அந்த நேச்சுரல் ஃப்ரூட்டை நேச்சுரலாக எடுத்துக்கும் போது தான் உங்களுக்கு எல்லா நியூட்ரியன்ட்டும் கிடைக்கும். அதை வந்து அடித்து ஜூஸாக மாற்றும் போது நமக்கு அதில் பெனிஃபிட் பாதிக்கு பாதி கம்மியாயிடும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஆரஞ்சு இருக்குது. இப்போ இந்த ஆரஞ்சில் விட்டமின் சி இருக்குது, ஃபைபர் இருக்குது, விட்டமின் B3, நிறைய பி வைட்டமின்ஸ் இருக்கும். இப்போ என்ன ஆகும்னா அதில் நிறைய வந்து வாட்டர் சாலபிள் வைட்டமின்ஸ் ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஸோ அது என்ன ஆகும்னா நம்ம நேச்சுரலாக சாப்பிடும்போது அது நமக்கு அப்படியே கிடைக்குது.
ம்.
ஸோ இதை வந்து ஜூஸாக அடிக்கும் போது என்ன ஆகும்னா நிறைய வாட்டர் சாலபிள் வைட்டமின்ஸ் அதோட கரைஞ்சு போயிடும்.
ஓகே.
ஸோ ஜூஸாக எடுக்கும்போது நம்ம அந்த ஜூஸை வெறும் நார் தண்ணியாக தான் குடிக்கிறோமே தவிர, ஒரு சக்கையாக தான் சாப்பிட்றோமே தவிர அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் நமக்கு போய் சேர்றது கிடையாது.
ம். ம். ம்.
அண்ட் ஆல்சோ ஜூஸ் குடிக்கும்போது மேபி இன்னும் அது 15-20 மினிட்ஸில் உங்களுக்கு மறுபடியும் யூரின் போயிடுவீங்க, அந்த மாதிரி ஒரு டெண்டன்சி இருக்கும். பட் ஃப்ரூட்டாக சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த அர்ஜென்சி இருக்காது.
ம். ம். ம்.
ஸோ என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிட்றது தான் குட்.
ம்.
ஜூஸ் வந்து ஆக்சுவலி கிடையாது. ஜூஸாக எதுவாக எடுத்துக்கலாம் அப்படின்னா வாட்டர்மெலன், லைம், சாத்துக்குடியை தவிர மற்ற எல்லாமே ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிட்றது தான் பெஸ்ட்.
ஓகே. ஸோ வெயிட்லாம் கெயின் ஆகாது.
ஓகேங்களா? வெயிட்லாம் கெயின் ஆகுது. ஃப்ரூட்ஸ்னால எந்த வெயிட் கெயினும் ஆகாது.
ஓகே. ஓகே. அதுல நிறையா சுகர் இருக்கு. ஸ்வீட்டா இருக்கு.
ஃப்ரூட் சுகர், ஆமாம், ஃப்ரூட் சுகர்
ஸோ அதனால உங்களுக்கு அது என்ன சொல்றாங்கன்னா, அது அப்படியே ஸ்வீட்டா இருக்கு.
ம் ம்
அத சாப்பிட்டா வெயிட் போட்டுரும். அதே ஜூஸ்ல வந்து சர்க்கரை போடுறது தப்பு இல்லங்கிறாங்க.
சர்க்கரை போனால் வெயிட் ஏறாதான்.
அதான் நானும் கேட்கிறேன்.
ஸோ ஃப்ரூட் சுகர் வந்து ஃப்ரக்டோஸ் சுகர், அது நமக்கு எதுவுமே பண்ணாது.
ஓகே.
ஓகேங்களா? டிபெண்டிங் சப்போஸ் அந்த விமனுக்கு வேற ஏதாவது ஹார்மோனல் இஷ்யூ இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் அளவுகள் பார்த்து கொடுக்கணும்.
ம். ம்.
டயபெட்டிஸ் பேஷண்ட்னா அளவு பார்த்து கொடுக்கணுமே தவிர ஃப்ரூட்ல இருக்க சுகர் ஆஸ் சச் நமக்கு உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாது.
ம். ஓகே.
ஆனா இதுவே ஒரு ஜூஸ் போடுங்க, வெறும் ஜூஸ் வந்து வெறும் ஃப்ரூட்டை போட்டு குடிக்க மாட்டாங்க.
ஆஹா.
அதுல 2 ஸ்பூன் சுகர் போடுவாங்க, இதுல Ice cube போடுவாங்க, பிளஸ் மில்க் ஷேக் மில்க் போடுங்க, Sharjah banana போடுங்க, பூஸ்டர்ஸ் போடுங்க, அந்த மாதிரி நிறைய எல்லாம் ஆட் பண்ணுவாங்க, which leads to unnecessary weight gain.
Ice cube. Yeah. ம். Correct.
So as such fruit சாப்பிட்றது தான் it is always good.
Okay. And last and final question.
Yeah.
இப்போ வந்து நான் ரீசென்ட்டா ஒரு வீடியோ பார்த்தேன். நீங்க வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் குடிச்சீங்க அப்படின்னா, ஒரு 3, 4 வீக்ஸ்ல உங்க கன்னத்துல நீங்க ப்ளஷ்ஷே போட வேணாம்.
ம் ம்
ப்ளஷ் போட்ட மாதிரி you will have a skin அப்படிங்கிறாங்க.
okay. ம்
நிஜமாவே ஸ்கின்னுக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம் இருக்கா?
ம் ம் ஓகே ஓகே.
ஒரு ஃப்ரூட்ஸோ ஏதாவது விஷயம் இருக்கா?
ஸோ ஸ்கின் மட்டும் எப்போவுமே எப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான் ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ம்.
ஒன்று அது ஏன் என்ன விஷயம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம இந்தியன் கல்ச்சரில் நம்ம நிறைய ஸ்பைசஸ்லாம் யூஸ் பண்ணி தான் சாப்பிடுவோம், நான் வெஜிடேரியன் சாப்பிடுவோம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஒருத்தருக்கும் இந்த எஸ்பெஷலி விமன் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பியூபர்ட்டிக்கு அப்புறம் ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறையா இருக்கிறங்காட்டி ஆக்னி வருது, பிம்பிள்ஸ் வருது, டிபெண்டிங் ஆன் அவங்க ஃபேமிலி ஜெனட்டிக் ஏற்ற மாதிரி வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா நம்மளோட என்ன சாப்பிட்ருக்கோம், ஒருவேளை நிறைய இந்த மசாலா சாட்டு அது இதுன்னு போட்டு ரொம்ப சாப்பிட்ருந்தோம், நிறைய சுகர் சாப்பிட்ருந்தோம்னா நிறைய ஆக்னி பிரேக் அவுட்ஸ் வரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு.
ஓகே. ம்.
சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே இப்போ ஒரு 6-7 வயசுலேருந்தே நம்ம இதுதான் இப்படி தான் சாப்பிடணும்னு ஒரு ப்ராப்பராக ஃப்ரூட்னா ஃப்ரூட்டு, சுகர் வீக்லி ஒன்ஸ் ஒரு பிஸ்கெட் சாப்பிடு, அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்காக இருந்தாலும் ஒரு கண்ட்ரோல்டாக வச்சு ஃப்ரூட் கண்டிப்பாக எடுத்துக்கிறோம், வெஜிடபிள் கண்டிப்பாக எடுத்துக்கிறோம், அவங்களோட ஃபுட் ருட்டீனில் இதெல்லாம் இருக்குது அண்ட் அவங்க ஃபேமிலிக்கும் நல்ல ஒரு ஸ்கின் பேக்ரவுண்ட் இருக்குங்கும்போது அவங்களுக்கு 50-60 வயசு ஆனாலும் அவங்க ஸ்கின் நல்லா இருக்கும்.
ம்.
நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஆமா.
அண்ட் இப்போ நிறைய ஸ்கின் ட்ரீட்மெண்ட்ஸும் போறாங்க.
ம்.
டிபெண்டிங் ஆன் that. ஆனா என்னதான் ஸ்கின் ட்ரீட்மெண்ட் போனாலும் 40-50% அது ஒர்க் ஆகுமே தவிர, அந்த மீதி 50% நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை பொறுத்து தான் இருக்கு.
ஓகே.
ஸோ எந்த அளவுக்கு நம்ம தண்ணி குடிக்கிறோம், எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறோம், எந்த அளவுக்கு ஃப்ரூட் எடுத்துக்கிறோம், கீரை எடுத்துக்கிறோம், இதை வச்சு தான் நம்மளோட ஸ்கின் ரொட்டீன் இருக்கு.
ம்.
முக்கியமாக இந்த pumpkin seed, chia seed, sunflower seed, flax seed, இந்த மாதிரியான சீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து நம்மளோட ஃபுட்டில் சேர்த்துக்கணும்.
ஓகே.
இதெல்லாம் என்ன பண்ணணும்னா ஸ்கின்னுக்கு வந்து ஆக்சுவலாக நல்லா ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும்.
ஓகே. இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து blush.
ஸோ யா, Okay, beetroot juice blush கொடுக்கணும். நம்ம எல்லாருமே என்ன செவ செவன்னு இருந்திருப்போமே.
கரெக்ட்.
ஏன்னா நம்ம குட்டி வயசுலேருந்து பீட்ரூட் சாப்பிட்ருப்போம்.
ம். ஆ.
ஸோ பர்டிகுலராக எந்த ஃப்ரூட்டும் வந்து நமக்கு பிங்கிஷ் ஷேடு வரும், க்ளோ கொடுக்கும் அப்படிலாம் கிடையாது. It will give you a clear skin only if you have a proper practice from your childhood.
Okay.
அதே மாதிரி உங்கள் ஃபேமிலிலையும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு அது கிடைக்குமே தவிர, மற்றபடி நம்ம நீட்டாக வச்சுக்கலாம்.
Okay.
Provided if you properly follow diet regime, நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக தண்ணி குடிச்சிட்டு, அதிகமாக வந்து நம்ம இந்த ப்ராடக்ட்ஸ் அது இது நிறைய யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேச்சுரல் சோர்சஸ் போனோம் அப்படின்னா மேபி ஆக்னி பிரேக் த்ரூ இல்லாமல் இருக்கலாம்.
ம். ஓகே.
மற்றபடி பீட்ரூட்னால, ஏபிசி ஜூஸ்னால, இதனால எனக்கு இவ்வளோ க்ளோ கிடைக்கும் கிடையாது.
ஓகே.
மேபி உங்களோட இன்னர் பாடி ஹெல்த்தியாக இருக்குமே தவிர not your skin.
Okay. இதெல்லாம் வந்து பண்ணா போதும்ல டாக்டர்?
தாராளமாக.
இருக்கிறத சாப்பிட்டாலே போதும், உடம்பு ஒழுங்கா இருக்கும். That is the end of the thing, right?
Correct. So always 70% diet and 30% work out.
Okay, done. So thank you doctor, thank you so much. நிறைய விஷயங்கள் நீங்க என் கூட ஷேர் பண்ணதுக்கு thank you.
Thank you so much.
Thank you.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.